மறுபடியும் சொல்லுங்க, இன்னொருக்கா சொல்லுங்க. ஆ ஆ ஆறரை.
அது ஒரு 12 மணில இருந்து 3, 4, 5 மணி வரையும் ஒண்ணும் பிரச்சனை இல்லாம இருந்தது.
ம்.
ஒரு 6 மணி போல உப்புமா சாப்பிட்டேன். இந்த அவல் உப்புமா.
சரி.
அப்புறம் லேசா அடி வந்தது. அது அப்புறம் போயிடுச்சு. ஒண்ணும் தெரியல இப்போ.
ம்.
ஆனா நேத்திக்கு இன்னைக்கு பரவாயில்ல தான்.
ஒரே நாள்லையா? மந்திரமா?
ம். இருக்கலாம் ஏதோ என்னன்னு தெரியல.
மந்திரமா? அதான் மந்திரம்.
நேத்து நேத்து ரொம்ப ம்.
இல்ல, அதான் மந்திரம்ங்கிறேன்.
ஓகே.
அதான் மந்திரம் கால் மதிமுக்கால். மந்திரம் கால் மதி தான் இங்க என்னது?
மதிமுக்கால். அறிவு.
மந்திரம். அது இந்த அறிவுனா இப்பதான் நான் இயற்கை சட்டத்தை பத்தி நான் பேசியிருக்கேன். இயற்கை சட்டத்தை பத்தி பேசியிருக்கேன். அதாவது இப்ப இன்னொருத்தருக்கு இதே மாதிரி இன்னொருத்தருக்கு வந்து இப்ப மருந்தின் மேலே ஒரு சந்தேகம் வந்துச்சு.
ஓகே.
மருந்து மருந்து மெடிசின் இருக்கு இல்லையா? இந்த மெடிசின் வந்து உள்ளே தங்கி மீண்டும் மீண்டும் அது புது புது நோய்களை உண்டாக்கும். இப்போதைக்கு வந்து அதை அழுத்தி வைக்கும். இப்பவே உங்களுக்கு மூஞ்சி வாடி இருக்கு. இப்பவே 1 கிலோ குறைஞ்சிருக்கு.
இருக்கான், இருக்கான். போய் பார்க்கணும். செக் பண்ணேன் நானு. இங்க கீழ போய் செக் பண்ணேன். செக்.
பார்த்தா எனக்கு கீழே அது இப்பவே 1 கிலோ குறைஞ்சிருக்கு. அந்த 1 கிலோ குறைஞ்சுன்னா உள்ள இருக்க கொடூர விஷம் குறைஞ்சிருக்கு. உள்ளே இருக்கிற அதிகப்படியான தேவையில்லாத உப்புக்களை மட்டும் நீக்கும். உண்மையான உப்பை வச்சுக்கும். உண்மையான உப்பு, உண்மையான உடம்பு தயாரித்து வச்சிருக்கிற உண்மையான உப்பு. நீங்க சாப்பிட்ட உணவின் மூலமாக, உணவின் மூலமாக சாப்பிட்ட உப்பை மட்டும்தான் எடுக்குமே தவிர உடம்பு தான் தயாரிக்கிற உண்மையான உப்பை வெளியேற்றாது. தேவையான இடத்துல உப்பை வச்சுக்கிட்டு மற்ற இடத்துல கரைச்சிரும். நாளை காலை அந்த கண் அழுத்தம் இருக்காது.
Okay, okay.
நாளை காலையில் அந்த கண் அழுத்தம் இருக்காது. இதுக்காக நீங்க போனீங்கன்னா கண் அழுத்தம் இதுக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்கு ரேட் ஏறிட்டே போகும்.
ஆ. போயினே இருக்க வேண்டியதா தான் இருக்கு. நான் அதெல்லாம் பண்ணக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாதுன்னு தான் உணவுக்கே வந்தேன். ஆனா உணவுல எப்படி எப்படி மிஸ்டேக் ஆகுதுன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் நாங்க தாங்க சொல்லித்தர முடியும். அது எப்படி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க?
<laughs> முடியாதே.
புத்தகம் வாங்கிட்டு இருந்தாலும் புத்தகம் வாங்கிட்டா மட்டும் அறிவியல் ஆயிர முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா சென்னையில மட்டும் 200 பேர் இந்த புத்தகம் வச்சிருக்கிறாங்க.
உண்மதான்.
ஒருத்தருக்கும் சொல்லி தர்றது இல்ல.
ஆமா,
ஏன்னா அந்த ஆழமா, ஏன்னா அவங்க பின்பற்றது தானே தெரியும்.
ஆமா.
குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது பின்பற்றணும்.
பின்பற்றலாம்.
25 வருஷம், இப்ப 23 ஆண்டா பின்பற்றுறேன். எத்தனை ஆண்டு?
23 ஆண்டு. பெரிய விஷயம் தான்.
இந்த புத்தகம் 23 ஆண்டு பின்பற்றேன். இவரோட நான் பயணம் பண்ணுவேன். எல்லாமே தெரியும்.
இந்த இந்த புளி சார்ந்து சாப்பிடக்கூடாது, கிழங்கு சார்ந்து சாப்பிடக்கூடாது. அந்த பருப்பு வகைகளே அதையும் எடுக்கக்கூடாது.
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படியெல்லாம் இந்த கண்டிஷன் இதுல கிடையாது. நீ வேணா சாப்பிட்டுக்கோ, அவ்வளவுதான்.
ஆஹஹஹ.
நீங்க அது சைவ ஆசைங்கிற நீ சாப்பிடணும்னு நினைச்சு சாப்பிட்ரு, அதை பத்தி பிரச்சனையே இல்லை.
அ.
அந்த அந்த ஆசையை முடிச்சிரு, அந்த ஆசையை அனுபவிச்சு முடிச்சிரு. அது ஒரு ஆடம்பரம்.
இல்ல, இல்ல.
என்னது?
நான் அதெல்லாம் எடுக்கல.
அந்த கேள்விக்கு தாங்க இதை வந்து, அந்த கேள்விக்கு தான் பதில் இது நான் சொல்றேன். வெள்ளைக்காரன் எப்படி தான் விருப்பப்பட்டு சாப்பிட்றானோ நீ அந்த மாதிரி சாப்பிட்ரு.
ம், ம். <laughs> இல்ல, இல்ல. நான் அதெல்லாம் வெலக்கிட்டேன். வெறும் இது மாரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அது அது அதுவே தப்பு. எதுக்கு விளக்குனீங்க? என்ன நோக்கம்? அது என்ன விளக்குறது கூட்டுறது?
அது ஏதோ பிரச்சனை பண்ணாது.
நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆஹ.
இந்த விளக்குறது கூட்டுறதுனால எல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்சீங்க, அனுபவிக்கிறீங்க, வேண்டான்னு விடுறீங்க. இதுதான் எல்லாமே.
Okay, okay.
அது என்ன குதிரைவாளி ஆகாது, கொண்டவாளி ஆகாது, சேப்ப, இதுல எவன் சொன்னான்? முட்டாளுக்கு. மொத்தத்துல உணவே தப்பு.
ம்.
என்னது?
உணவே தப்பு.
வாழைப்பழத்துல இருந்து தேங்காய் வரைக்கும் நான் சொல்றேன், புரியுதா?
ஓ! ஓ!
நான் சொல்றது இயற்கை ஆற்றல். என்னது?
இயற்கை ஆற்றல். ஆ.
இயற்கை ஆற்றலுக்கு முன்னாடி காய் என்ன, கீரை என்ன, பழம் என்ன, குதிரைவாளி என்ன, கொண்டவாளி எல்லாமே இயற்கை ஆற்றல் வேறு, இயற்கை உணவு என்பது வேறு. நான் இயற்கை உணவை பத்தி பேசுறேன். எல்லாமே இயற்கை. இட்லி எங்கிருந்து வருது? இயற்கை உணவுல இருந்து வருது. பருப்பு குழம்பு எங்கிருந்து வருது? இயற்கை உணவுல வருது.
ஆமா.
இறைச்சி எங்கிருந்து வருது? இயற்கையிலிருந்து வருது. எல்லாம் இயற்கையின் படைப்பு தான் எல்லாமே.
இயற்கையின் படைப்பு.
அது போய் என்ன வேதியியல் மாற்றம் நிகழும்? அது அந்த கேள்வி கேட்கணும். என்னது? என்ன வேதியியல் மாற்றம் நிகழும்?
ஆ.
அது மரணத்தை உண்டாக்குகிற வேதியியல் மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமா உண்டாக்கும். என்னது?
ம்.
மரணத்தை உடனடியே தராம.
ஆமா. <coughs> கொஞ்சம் கொஞ்சமா ஆள அழிச்சிடும்.
இப்ப புரியுதா? அதனாலதான் உணவு என்பது ஆடம்பரமே தேவை. இப்ப நான் வந்து உணவு ஏன் குறைச்சிருக்கிறேன்னா எனக்கு தொந்தரவு பண்ணுது. பாருங்க, இப்பதான் என்ன பண்ண, வெறும் வரட்டி போட்டேன். இப்பதான் வரட்டி போட்டேன். காலையிலிருந்து சும்மா தான் இருந்தேன். இப்ப வரட்டி இவ்வளவுதான் என்னுடைய மொத்தமே 25 ml.
ஆஹ.
இன்னைக்கு நான் சாப்பிட்டதே மொத்தம் 50 ml. எவ்வளவு?
50 ml. ஆ, ஆ.
தண்ணி வந்து 100 ml தண்ணி.
100 ml.
ஏன்னா நான் எங்கேயுமே போகல, எங்கேயுமே.
போகல.
உடம்பு ஜில்லுன்னு இருக்கு. இந்த 10 நாளா உடம்பு எங்க ஊரே குளிர்ச்சியா இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே 20 டிகிரி தான் இருக்கு.
ஒரே குளிர்ச்சி தான்.
அப்ப இந்த இதுதான் யோகா நிலைன்னு. இந்த நான் அமைதியா இருக்க விட்டுறணும், வயிறு அமைதியா இருக்க விட்டுரு. ஏன்னா இங்க வந்து நைட்ரஜன் இயங்கிட்டு இருக்குது உடம்பு. இப்பவே ப்ரெஷர் இப்ப செக் பண்ணி பாருங்க. இப்ப 126, 127 இருக்கும், அல்லது 130 இருக்கும்.
இப்ப சாப்பிட்டேன். போய் செக் பண்ணிட்டு வரேன். நான் போயிட்டு வெளிய போய் செக் பண்ணணும்.
நீங்க சாப்பிட்டு செக் பண்ணாலும் சரி, ஏன்னா இங்க வந்து நன்கு வேக அடிக்கப்பட்ட உணவை தான் நீங்க சாப்பிட்டுருக்கீங்க. நன்கு வேக வடிக்கப்பட்ட பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
அதெல்லாம் நல்லா வெளிக்கு போகும். அதெல்லாம் நாங்க அதை நாங்க நாங்க புரிஞ்சுக்க. நீங்க எண்ணெய் ஊத்தி சாப்பிட்டாலும் ஒண்ணும் பண்ணாது. என்னது?
ஆ, ஆ, ஆ.
நாளைக்கு நான் சொல்றேன் பாருங்க, எண்ணெய் ஊத்தி சாப்பிட சொல்றேன் பாருங்க, ஒண்ணும் பண்ணாது. எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு தெரியும்னா என் உடம்பு என்ன பண்ணுங்கிறது எனக்கு தெரிஞ்சதுனால அதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன். எனக்கு தெரியும்னா என்னோட உடலை பற்றி எனக்கு தெரியும், உங்க உடலை பற்றி எனக்கு தெரியாது.
ஆ, ஆ.
ஆனால் என் உடல் மாதிரி தான் உங்க உடலுமே, அது எந்த மாற்றமும் கிடையாது.
சரி, சரி.
உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த உடம்பு அமையும். அதனாலதான் இந்த பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படை இப்பதான் நான் பேசினேன். பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் உணவை ஒதுக்குகின்ற தன்மை மனிதனுக்கு மட்டும்தான். இப்ப உணவை ஒதுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே, சில பொருளை சொன்னீங்களே, அது அந்த தன்மை உங்களுக்கு மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, தவிர விலங்குகளுக்கு கிடையாது.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப உணவுனாவே நீங்க எல்லாத்தையும் ஒரே வரியில் எழுதிருங்க.
<clears throat>
உணவே ஒதுக்குகிறேன்னு சொன்னா எல்லாமே ஒரே வரியில் எழுதிடணும். என்னது?
எல்லாத்தையும்.
அது என்ன அந்த உணவாக? அப்படி கிடையாது. உணவுனாவே முடிஞ்சு போச்சு. அதாவது தொடப்பு கட்டைன்னா முடிஞ்சிருச்சு. அது என்ன தொடப்பு கட்டை? தொடப்பு கட்டைன்னா வீட்டை சுத்தம் பண்றது கட்டை. அது சீமாரா இருந்தானா, ஈச்சமாரா இருந்தானா, வேக்கம் கிளீனரா இருந்தானா, எல்லாம் ஒண்ணுதான்.
ம், ம், ம்.
அப்ப அது கிளீன் ஆகுது. என்னது கிளீன்? சுத்தப்படுத்துவதற்கு நீங்க வர துணி போட்டாலும் சுத்தமாகும், ஈர துணி போட்டாலும் சுத்தமாகும், சீமார் வச்சு கூட சுத்தமாகும், காயத்தை டிஷ்யூ பேப்பர் எல்லாமே சுத்தமாக்குற பொருள், அவ்வளவுதான் எல்லாமே
சுத்தமாக பொருள்.
ஆனால் நீங்க சொல்றது நான் சொல்றது உலகம் பழகிறதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல ரெண்டு இருக்கு. அது பெருங்குடலை சுத்தம் செய்யுமா அப்படின்னு கேள்வி கேட்கணும். இந்த கேள்வி தான் நீங்க கேட்கணும். என்னது இது வரைக்கும் சொன்னீங்க பாருங்க, அதை நான் அதை பத்தி பேசவே இல்லை. நீங்க என்னதுமே கேட்கணும். ஏங்க இப்ப குதிரைவாலி சாப்பிட்றேங்க, பெருங்குடலை சுத்தமாக்குமா? அல்லது உருளைக்கிழங்கு சாப்பிட்றேன், பெருங்குடலை சுத்தமாக்குமா? இப்படி கேள்வி கேட்டே போனீங்கன்னா 1,00,000 கேள்வி கேட்கலாம். 1,00,000மா? உலகத்தை மட்டும் இயற்கை படைத்த உணவுகள் மட்டும் பல கோடி இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றுக்கணக்கான காய்கறிகள் இருக்கு. தமிழ்நாட்டு நூற்றுக்கணக்கான பயிர் வகைகள். இந்த பேரை சொல்லிட்டு போனா லிமிட் இதை இந்த பட்டியல் போட்டு இது பேசி முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அது அல்ல, எல்லாமே ஒரே வரியில முடிச்சுக்கணும்னா சளி குறைந்த உணவு அப்படின்னு சொல்லிக்கலாம், அல்லது சளியை அதிகமாக்குற உணவுன்னு சொல்லலாம். இன்னொன்னு அடப்புகளை உருவாக்குற உணவு அல்லது அடப்பை நீக்குகிற உணவுன்னு சொல்லலாம். புரியுதா? ஏன்னா நமக்கு இங்க உயிர் தான் முக்கியம். எது?
உயிர் தான் முக்கியம்.
ஒருத்தர் போய் என்ன கேட்குறீங்க? ஐயா எப்படியாவது உயிரை காப்பாத்துங்க, ஏன் உடலை காப்பாத்துன்னு சொல்றது இல்ல? அப்ப மட்டும் அறிவு வேலை செய்யும்.
உயிர் தான் காப்பாத்தணும்.
ஐயா உடம்பு எப்படியாவது காப்பாத்து அப்ப மட்டும் சொல்ல மாட்டான். வாயை மூடிட்டு எப்படியாவது உயிரை காப்பாத்துங்க.
<chuckles>
புற்றுநோய் வந்து அப்படியே இழைச்சிக்கிட்டு இருப்பான், சக்கரை நோய் வந்து இழைச்சிக்கிட்டு இருப்பான். அப்ப சொல்ல மாட்டான், ஐயா உடம்பு இழைக்கிறீங்க மூடிட்டு தான்பா. உயிரை காப்பாத்துறது இங்க முக்கியம். என்னது?
உயிர காப்பாத்ததான் முக்கியம்.
இந்த கேள்வி பதில் உயிரை தக்க வைக்கிறதுக்கான பயிற்சி தான் நீங்க பண்றீங்க தவிர, இந்த மேனி அழகு புற அழகு நீங்க வந்து பெரிய சில்வர் ஸ்டலோன் அவன் பெரிய ஆளுங்கிறான். அதாவது எதுமோ படத்துல நடிச்ச பிளட் ஃபர்ஸ்ட் பிளட் நடிச்சவன் இன்னைக்கு பாருங்க நடுங்கிட்டு உட்காந்துருக்கிறான். என்னது?
ஆமா.
எல்லாம் இப்படித்தாங்க, எல்லாமே ஏமாத்துற வேலை. என்னது? பாடி பில்டர் பூரா ஏமாத்துற வேலை. 2 நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணாலே எல்லாம் தொங்கிரு, கிளவி மாதிரி தொங்கிரு, கிளவிய மாதிரி தொங்க ஆரம்பிச்சிடும்.
நானும் பாடி பில்டு பண்ண வந்தான்.
<laughs>
நானும் சிறு வயசுல எல்லா தப்பும் பண்ண வந்தான். அப்புறம் தான் தெரியும் முட்டாள்தனம்டா அப்படின்னு. பச்சை முட்டை 4 முட்டை சாப்பிட்டு வாந்தி எடுத்தவன். பச்சை முட்டை 4 முட்டை சாப்பிட்டு ஜீரணமாகாம அடட கரும கரும. பச்சை கொண்ட கடலை வேற தின்னு, ஐயோ ஐயோ கொண்ட கடலையும் ஜீரணமாகாது, பச்சை முட்டையும் ஜீரணமாக.
<laughs>
பாம்பு சாப்பிட்றத நான் சாப்பிட்டுருக்கேன். என்னது?
<laughs> பாம்பு சாப்பிடுவீங்க.
நான் சாப்பிட்டுருக்கேன். பாம்பு சரி, பாம்பே ஒரு 2 முட்டை எடுத்ததுன்னா ஒரு வாரத்துக்கு அங்கேயே கிடக்கும். அப்ப பாம்பே செரிக்க முடியாத பொழுது அதற்கான விஷ நீர் நம்ம உடம்புல கிடையாது. அது ஹை அல்சர், அதாவது என்ன ஹை குளோரிக் ஆசிட், கடுமையான குளோரிக் ஆசிட், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அது ஜீரண நீர்னு சொல்லுவோம். அந்த ஜீரண நீர் அதுக்கு மட்டும்தான் உண்டு, நமக்கு கிடையாது. என்னது?
அதுக்கு மட்டும் தான் ஒண்ணு நமக்கு இல்ல.
நாம என்ன பண்றோம், இங்கதான் முட்டை சாப்பிட்டா புடலங்காய் வரும், முட்டை தான் அங்க வீங்கு இங்க வீங்கு எங்க வீங்கு, ஒரு வெங்காயம் வீங்க வெடிக்கு தான் வராது. அங்க கடைசியில மூல வியாதி தான் வரும். என்னது?
மூல வயதுதான்.
இன்னைக்கு முட்டை சாப்பிட்றவங்க பூரா அத்தனை பேர் மூல வியாதிக்காரனுங்க.
ம், ம், ம்.
அது இந்த வெள்ளைக்கருவு இருக்கு பார்த்தீங்களா, ரப்பர் திங்கிறதுக்கு சமம். அது
அதான், அதான்.
ரொம்ப டேஞ்சர். இவன் என்ன வெள்ளைக்கரு மஞ்சக்கரு வேண்டாம்பா, இங்க வெள்ளைக்கருவை ரொம்ப டேஞ்சர். வெள்ளைக்கருவு தான்.
ரொம்ப டேஞ்சர்.
ஆமா, அது வந்து இது இந்த ஏன்னா இந்த இயற்கை நாம என்ன சொல்றோம்னா இயற்கை ரகசியத்தை புரிந்து கொண்டு தான் பேசணும். சரி, இப்ப நீங்க சொல்ல வரதை சொல்லுங்க, முடிச்சுக்கலாம். முடிஞ்ச 8 மணிக்கு வாங்க. பேசுங்க, பரவாயில்ல பேசுங்க.
ஆ சரிங்க சார். இல்ல, இல்ல.
இப்ப
இதுதான் நடந்தது. இப்போ நானு நாளைக்கு இத ஃபாலோ பண்ணணும்னா என்ன ஃபாலோ இதே தான் ஃபாலோ பண்ணணுமா?
ஆமா, இதவே ஃபாலோ பண்ணுங்க. இப்ப இரவு 8 மணி வரைக்கும் 9 மணி வரைக்கும் அப்படியே நீரை மட்டும் மருந்தா இருந்துங்க, வேற எதுவும் வேண்டாம். வயிறு அமைதியா இருக்கு இல்லையா?
ஆமா, அமைதியா இருக்கு. ஆனா கேஸ் வெளிய வருது. பின்பக்கம் கேஸ்.
அது வரட்டும். அது வந்தா இனிமா கொடுத்து பாருங்க. உள்ள இது பழைய அந்த அது வந்தா பழைய கழிவு எடுத்து விடுங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி வந்தா இடைஞ்சலா இருந்ததுன்னா நீங்க ஒரு கப்பு தண்ணி ஊத்துங்க, வெது வெதுப்பான நீர் ஊற்றி.
ம்.
குளிர்ச்சியா இருந்ததுன்னா உங்களுக்கு மனசு திருப்தியா இருந்ததுன்னா லேசாக வெது வெதுப்பான நீர் ஊத்துங்க. ஊற்றி ஒரு 400 ml உள்ள போனா போதும்.
ம்.
அப்புறம் ஒரு நிமிஷம் முயற்சி பண்ணுங்க, அவ்வளவுதான். டபக்குன்னு வெளியே வந்து இந்த மாதிரி 2 மணி நேரம் விடுங்க. 10 பைசா செலவு இல்லை, அது வெளியே போகட்டும். அது எதுக்கு உள்ள இருக்கணும்? விஷம்
சரி, சரிங்க.
விஷம் அது.
நாளைக்கு பண்ணணுமாய்யா? இன்னைக்கு பண்ணணும்.
இப்ப கூட காத்து பிரிதல் பண்ணுங்க, பரவாயில்ல.
இப்ப தான் சாப்பிட்டேன்.
அதுக்கு இது சம்பந்தம் இல்லை.
ஆ.
அங்க அடப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப பழைய கழிவு வந்து நிக்குதுன்னு அர்த்தம். பழைய கழிவு நீங்க சாப்பிட்டது வெளியே வராது. ஏற்கனவே நீ சாப்பிட்டீங்க பாரு, அதெல்லாம் மெல்ல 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 வெளியே வரும். அந்த அடப்பை எடுத்தாகணும்.
ஓ! சரி, சரிங்க.
அது கொடுத்து பாருங்க. வந்தா வரட்டு, வரட்டி போகட்டும். அப்படியே காலை எழுந்திரிச்சு பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் ஒரு தடவை கொடுத்து பாருங்க, வரட்டும்.
சரி, சரி.
பழையபடி நீர் பயிற்சி செய்யுங்க. இதே மாதிரி அருமையான இன்னைக்கு என்ன, நாளைக்கு ஒரு காய், வித்தியாசமான ஒரு காய், நல்ல பொரியல், நல்ல வேற ஏதாவது ஒரு காய் உங்களுக்கு என்ன, பீட்ரூட்டு, புடலங்காய், பீக்கங்காய், அல்லது தக்காளி வெங்காயம் பீட்ரூட்டு, அல்லது தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் சுவையா சாப்பிடுங்க. புரியுது?
தோசை இருந்தால் தோசை மாவு இருந்ததுன்னா, அல்லது வெங்காய தோசை சாப்பிடுங்க.
சுவையா சாப்பிடணும்.
ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. நல்ல ஒரு வெங்காயம் போட்டு நிறைய ஒரு 100 கிராம் 200 கிராம் வெங்காயம் இருக்கலாம், பொடி பொடியாக நறுக்கி போடணும்.
அ.
முதல்ல தாளிச்சுக்கணும். தாளிச்சுட்டு ஒரு தோசை ஊற்றணும்.
ஓ!
தோசை ஊற்றி இந்த வெங்காயத்தை தூக்கி அதில் அந்த வணக்கின வெங்காயத்துக்கு மேலே வச்சுக்கணும். நல்லா முருகலாயிரும்.
ஓ!
முருகலானதுக்கப்புறம் ஏதாவது ஊறுகாய் மாதிரி வச்சுட்டு இட்லி பொடி, மிளகா பொடி, ஏதாவது தோசை பொடி இருந்ததுன்னா எண்ணெய் விட்டு குழச்சிட்டு நல்லா ருசியாக சுவையாக சாப்பிடுங்க.
ம்.
மேலே எலுமிச்சை பழத்தை புழிஞ்சுக்குங்க. சாப்பிட்டு முடிச்சுங்க, திருப்தியாக இருக்கும்.
ம்.
என்னது
திருப்தியா இருக்கு. ஓகே.
இந்த மாதிரி யாரும் சொல்லித்தர மாட்டாங்க.
நல்லா
நான் உங்களுக்கு என்ன இயற்கை உணவு சாப்பிடுங்க, அதை எதுவுமே சொல்லியே இதெல்லாம் வந்து அதான் மந்திரம் கால் மதிமுக்கால், மந்திரம் கால்.
ஆ. மதிமுக்கால்.
இது இந்த ஏன்னா மனதை எடுத்தனே மனதை அதன் போக்கில் விட்டு தான் சரி பண்ணணும். ருசியை கொடுத்து தான் ஏமாத்தணும். ருசியை கொடுத்து தான்.
ஏமாத்துறோம்.
அது எங்களுக்கு தெரியும் சார். நானும் ஒரு நான் பாரு என்ன சாப்பிட்டேன் தெரியுமா? வெறும் தண்ணி சாப்பிடல. ருசியை கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. அது வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்குது.
<laughs>
ஏன்னா நமக்கு தேவையான எனர்ஜி எனக்கு ஏன் சார் இதை வச்சு குழந்தை ரெண்டு குழந்தைய பெற்றிருக்கிறேன், ரெண்டு குழந்தை பெற்றிருக்கிறேன். நான் இயற்கை உணவுல ஒரு குழந்தை பெற்றேன். இந்த திரவாகாரத்துல ஒரு குழந்தை பெற்றேன். என் குழந்தை என்னோட ரெண்டு குழந்தைகளுமே நான் அப்படியே வட்டம் கட்டி சாப்பிட்றத பார்த்துருக்கவே மாட்டாங்க.
ம், ம்.
அப்படி வட்டம் கட்டி திங்கிறதுன்னு சொல்ற மாதிரி டேபிளுக்கு வந்து வட்டம் கட்டி திங்கிறத அந்த மாதிரி யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடியே இப்ப இயற்கை உணவுக்கு மாறினவன். 30 வருஷத்துக்கு முன்னாடியே.
இயற்கை உணவு.
அப்புறம் எப்படி என்னோட குழந்தைகளும் பார்த்துருக்க முடியாது. என் குழந்தைகளும் என்ன சாப்பிட்டேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. என்ன சாப்பிட்றேன்னு கூட.
தெரியாது.
ஏன்னா நான் இவங்களாம் பிறக்காததுக்கு முன்னாடியே நான் பயிற்சிக்கு போயிட்டேன். புரியுதுங்களா? அது என்னுடைய தேடல், அது என்னுடைய தேடல், அது என்னுடைய தேடல்.
ம், ம். தேடல்.
அப்புறம் தான் இவரு வந்தார். யாரு? அதுக்கப்புறம் தான் வெங்கடேசன். அப்ப இயற்கை ஆற்றல்ல வாழ முடியும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இது கூட வேற ஒருத்தர் சிபாரிசு பண்ணி தான் நான் போனேன். அவரை வேற ஒரு காரணத்துக்கு சந்திக்க போகும்பொழுது நான் இயற்கை உணவை பத்தி நான் சொல்லும்பொழுது இயற்கை உணவும் தேவையில்லை, இயற்கை ஆற்றல்னு சொன்னார். அப்படின்னு ஒண்ணு இருக்கா? அப்படி ரொம்ப சௌகரியமா. இப்ப இயற்கை உணவுக்காக தேடிட்டு போகணும், பிச்சை எடுக்கணும், பணம் வேணும், சம்பாதிக்கணும் இப்படிலாம் இருக்கா இல்லையா? அப்ப இயற்கை ஆற்றல் வாழ்ந்துட்டோம்னா அது எப்படி இயற்கையா இருக்குது? ஆமாம் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் தெரிஞ்சது. இவரை போய் சந்திச்சேன். அப்ப இந்த புத்தகம் பிரிண்டே ஆகல, கையில் எழுதி வச்சிருந்தேன். இந்த புத்தகம் பிரிண்டே ஆகல.
ஓஹோ!
அதுக்கப்புறம் தான் பிரிண்ட் ஆச்சு. அந்த கையில் எழுதின புத்தகத்தை ஜெராக்ஸ் மாதிரி எடுத்து வச்சேன். அதான் என்கிட்ட இருக்குது, இன்னும் நான் வச்சிருக்கேன். 23 வருஷமா பாதுகாப்பா வச்சிருக்கேன். இது நவீன புத்தகம். அந்த புத்தகத்தை அப்பெல்லாம் வந்து எந்த ரெக்கார்டும் கிடையாது. எந்த வாய்ஸ் ரெக்கார்டோ வீடியோ ரெக்கார்டோ எதுவுமே கிடையாது. சொன்னாரு, அப்படியே செஞ்சேன். சொன்னாரு, இது கிளீன் பண்றதா ஒண்ணும் இல்லை, இது விரதங்கிறத ஒண்ணு, சுத்தப்படுத்து அப்படின்னாரு. சுத்தப்படுத்துறப்ப என்னுடைய உடம்பு இப்படிலாம் ஆச்சினாரு. 6 மணி நேரம், கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நேரடி வகுப்பு, 5.5 மணி நேரம் நேரடி வகுப்பு. அப்பவே 1000 ரூபாய் டொனேஷன் கொடுத்தேன். அப்பவே 25 வருஷத்துக்கு முன்னாடியே 1000 ரூபாய் வாங்க மாட்டேன்ட்டார்.
ஓ!
நான் வழியை திணிச்சு போட்டு வந்தேன். இன்னைக்கு அதனோட வேல்யூ இன்னைக்கு 50,000 இன்னைக்கு.
5 அதுக்கப்புறம் அவரோட கேள்வியே கேட்கல. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், நானே பின்பற்ற ஆரம்பிச்சேன். அப்புறம் அப்பெல்லாம் வந்து கடிதத்துல, சும்மா கடிதத்துல தான் போடுவேன். சாதாரண இந்த இங்கிலாந்து லெட்டர், இங்கிலாந்து லெட்டர் அதுல எடுத்து போடுவேன். அல்லது எட்டனா ஒரு ரூபா எட்டையில எழுதி போடுவேன். அவ்வளவுதான். அதுல சொல்லுவார், குறிப்பெல்லாம் சொல்லுவார். அதைத்தான் பேச. அப்புறம் தான் செல்போனே 2012 13 தான் செல்போன், நோக்கியா போனெல்லாம் வந்துச்சு 2010. அதுக்கப்புறம் அதுல வச்சு பேசணும். அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் அப்போ வீடியோ இருக்கு, யூடியூப் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி போட்டு உலகத்துக்கு போகணும்னு நான் முதல் முயற்சி பண்ணேன். அப்புறம் என்ன பண்ணேன், நேரடியாக கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சேன். இப்பதான் எல்லா மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு. நேரடியாக கிளாஸ்ல யாரும் வரமாட்டாங்க. நீங்க கேட்கற கேள்விக்குள்ள பதிலாக ரெக்கார்ட் ஆகி போயிட்டு இருக்குது.
ஆ.
அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அத்தனை பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அடி வாங்குறப்ப வருவாங்க, மருத்துவர்களே வர போறாங்க. எனக்கு என்னன்னா இந்த அலோபதி மருத்துவம் வர மாதிரி அவனுக்கு வைத்தியம் பண்றது என்னோட இறுதி இலக்கு. ஏன்னா நிறைய அலோபதி டாக்டருக்கு இந்த புத்தகம் நான் கொடுத்துருக்கேன்.
ஆஹா.
அவங்க ஏன் வெக்கப்படுறான்னா, நோயை தீர்க்க முடியாதுன்னு அவன் எழுதியிருக்கான். இங்க நோயை தீர்ந்து போதுன்னா அவன் பாடமே தப்பா இருக்குன்னு வெக்கப்படுறானுங்க எல்லாருமே.
<laughs>
அதாவது அவங்க பாடத்துல வந்து நோய் தீர்க்க உங்களுக்கு வர்றது வந்து சிஏடி, சிகேடி, சிஏடி, அது கரோனரி ஆர்டரி டிசீஸ். ஆர்டரினா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாயில அடப்பு வர்றதுக்கான அறிகுறிகள், அடப்பு வர்றதுக்கான அறிகுறிகள். அது கிரானிக்கா மாறிடுதுன்னா அவ்வளவுதான். அது ஏறிடு, கிர்ருன்னு ஏறிடுதுன்னு முடிஞ்சது கதை. என்னது
ஏறிச்சுன்னா முடிஞ்சிது.
அவன் அப்படியே சொல்லியிருக்கான். ஃபர்ஸ்ட் நோய் அதுதான், சிஏடிம்பாங்க. அந்த நோய் வந்து தான் டாக்டர் செரியன் செத்து போனார். அவர் தான் இந்தியாவில புகழ்பெற்ற இதய நோய் மருத்துவர். இந்தியாவிலே
<laughs> புகழ்பெற்ற இருதய நோய்.
எப்படா செத்தாருன்னா அவர் கொலஸ்ட்ரால் செத்து போனார். இப்பதான் 6 மாசத்துக்கு முன்னாடி.
ம்.
அப்புறம் என்ன அவர் ஐயா உனக்கு வர நோய் நீ ஒரு அறிவாளிக்கு வந்து நோய் வந்து சாகலாமா? நான் என்ன சொல்றேன்னா, அறிவு இருக்கிறவன் நோயில சாகக்கூடாது, விருப்பத்துலதான் சாகணும். அது சமாதின்னு பேரு. அது வந்து இயற்கையில் இருக்கிற சமாதிக்கு போகணும். அதெல்லாம் மனம் சாதாரண விஷயம். அதெல்லாம் வந்து நீண்ட கால பயிற்சி பண்ணணும். என்னது,
நீண்ட கால பயிற்சி.
இப்ப கடையில போய் இட்லி வாங்கி திங்கிற மாதிரி சாப்பிட்டாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. போயாச்சு, 2 இட்லி சாப்பிட்டாச்சு, அப்புறம் என்ன, அப்படியெல்லாம் இது கிடையாது. அப்படி நினைச்சாங்கன்னா மரண அடி விழுகும். ஆக நீண்ட கால பயிற்சியில தான் நீங்க ஆனா நீங்க நீண்ட காலம் ஆரோக்கியம் இருந்தா தான் இயற்கையே பதில் சொல்லும். இயற்கையே
பதில் சொல்லுங்க.
பின்ன எப்படி உங்களுக்கு அறிவு எது கொடுத்தது? உங்களுக்கு 5ஆம் அறிவு யாரு கொடுத்தாங்க? நானா கொடுத்தேன். 6ஆம் அறிவு யாரு கொடுத்தாங்க? நானா கொடுத்தேன். 7ஆம் அறிவுங்கிறது இயற்கை தான். அது இயற்கை சக்தியில வாழ்றத 7ஆம் அறிவு. அதை சொன்னவங்க சித்தர்கள் மட்டும்தான். முதல் பாடத்துல மனிதன் 6 நிலை தாண்டா, இன்னைக்கு அதை பத்தி பேசலாம். 7ஆம் நிலை என்பது ஏழாம் அண்டை வெளியோட தொடர்பு வைத்துக் கொண்டு சக்திகளை இப்ப அண்டை வெளி இப்ப எதுக்கு உங்களை என்ன பண்றது தெரியுமா? உங்களை வசியப்படுத்துறேன். எங்க என்ன வசியம் தெரியுமா? உடல் இருக்கிற நச்சு பொருளை எடுத்து வெளியே இருக்கிற ஆற்றலை உள்ளே திணிப்பதற்கான பயிற்சியை உங்களுக்கு தெரியும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
அது எனக்கு தான் புரியும், உங்களுக்கு புரியாது. அதுல போக போக தான் புரியும். நீங்க எப்ப நீங்க வந்து ஒரு பயிற்சியாளராக மாறுறீங்களோ அப்பதான் எல்லா விளக்கமும் புரியும். இப்ப எல்லாமே சொல்லிட்டு இருக்க முடியாது. அதுல உங்களுக்கு இப்ப அவசர கதி ஏது மண்டையில ஏறாது. இப்ப சுடுது, ஐயோ சுடுது, கொடுத்துக்கோ அப்படின்னு வாங்குற நிலையில போய் எதுவும் சொல்ல முடியாது. சூடு ஆறுறதுக்கு அப்புறம் தான் சொல்லணும், இப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறேன், இந்த மாதிரி பார்த்து நடந்துக்கும். அதெல்லாம் மெல்ல. அதனால வந்து எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சொல்ல முடியாது. அந்த தேவையான மாதிரி செய்தி சொல்லுவோம். ஆகையினால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மீண்டும் இரவு 8 மணிக்கு வாங்க, மறுபடியும் பேசலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இன்னும் மூஞ்சியை பார்த்தாவே தெரியுது அந்த சுருங்கிட்டு இருக்குது. அதாவது எது சுருங்குது தெரியுமா? உடல் சுருங்குது, ஆனா தேவையான ரத்த நாளங்கள் விரிந்து கொண்டு இருக்கிறது.
ஆ, ஆ.
சுவாசம் நாளைக்கு சுவாசம் சரியாயிரும். நாளைக்கு சுவாசம்
சரியாயிடும்.
வேணும்னா கீழே ஏறி கீழே போய் மேலே போய் 2 தடவை ஏறி இறங்கி பாருங்க. நேற்று இருந்த சுவாசத்துக்கும் இன்று இருந்த சுவாசத்துக்கும் பாருங்க.
இல்ல எனக்கு 12 மணிக்கு மேல வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சுது. 12 மணி வரையும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த மாத்திரை எடுக்கல. பிபி மாத்திரை எடுக்காதனால ரொம்ப படபடப்பு வந்தது. அது எதுவுமே எடுக்கல. தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருந்தேன். ஒரு லெமன் டீ சொன்னீங்க. லெமன் டீ சாப்பிட்டேன். அப்படியே ஸ்டேபிள் ஆச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். இது அவல் உப்புமா கொஞ்சம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் எடுத்தேன். அப்படியே ஃபுல்லா ஸ்டேபிள் ஆயிடுச்சு.
அப்புறம் எப்படி கட்டுப்படுச்சுன்னா உலகத்துல எல்லாரும் சாதனை பண்ணியிருக்கிறீங்க.
ம்.
அப்போலோ டாக்டர் செய்யாத சாதனை, கங்கா ஆஸ்பத்திரி மெட்ரோ டாக்டர் பண்ணாத சாதனை, NDMS பண்ணாத சாதனை நீங்க பண்ணிருக்கீங்க. அது எப்படி கண்ட்ரோல்? பிபி மாத்திரை போட்ட பொருள்னா கண்ட்ரோல் ஆகாதுன்னு நான் சொல்லி வச்சிருக்கிறேன். அது எப்படி கண்ட்ரோல் ஆச்சு?
அப்படியே ரொம்ப படபடப்பு ஆயிடுச்சு. ரொம்ப படபடப்பு. ஆனா அது பயந்துன்னு தான் போட்டுருந்தாரு. இப்பதான் தெரிஞ்சது. அது கிடையாது.
இல்ல, அதெல்லாம் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் ஒத்துக்கிறேன். இப்ப தைரியமா பேசுறீங்க.
ஆ. நேத்து ரொம்ப கஷ்டம் தான்.
அப்ப உங்க முந்தானத்து என்ன பாடுபட்டீங்க? ஐயோ ஐயோன்னு பேசும்போதே தெரியும். ஐயா ஊ டபா டூம். இந்த குக்கர், இந்த ப்ரெஷர் குக்கர் சவுண்ட் ஏறிடுச்சுன்னா பீர் பீர்னு கத்துது இல்லை, அதே தான். ஆனா அதுல விவரமா வச்சிருக்கான். ஓவர் ப்ரெஷர் ஆச்சுன்னா உள்ள இருக்கிற அந்த பிலிமெண்ட் டக்குன்னு கிழிச்சிட்டு போய் காத்து வெளியே போயிடும். இங்க வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஆளை கொன்னே போடும். என்னது?
ஆமா. காலி பண்றதுதான்.
சேம் அதே தான். அந்த ப்ரெஷர் குக்கர் என்ன இருக்கோ அதே தான் நம்ம உடம்புல சிஸ்டம் இருக்கு. நம்ம உடம்புல வெளியே போகாது. அதனாலதான் சிஏடி வந்து ஆள் செத்து போயிடுவான்னு எழுதி வச்சிருக்கான் அவன். அதுக்கு மருந்து மாத்திரை கிடையாது. ஏன்னா சிஏடிங்கிறது ரத்த குழாய், ரத்த குழாய்ங்கிறது 40,000 கிலோமீட்டர். என்ன நினைக்கிறான்னா இதயத்துல இருக்கிறது மட்டும் அடை பண்ணிக்கிறாரு. முண்டமே உடம்பு எங்கேயுமே அந்த கொலஸ்ட்ரால் இருக்கு. எல்டிஎல் ஹெச்டிஎல் எல்லா பக்கம் தான் இருக்கும். என்னது?
எல்டிஎல், ஹெச்டிஎல் எல்லா பக்கமும் இருக்கு.
அதான் இதயத்துல மட்டும்தான் உட்காந்துருக்கும். என்ன கரெக்டா இதயத்துல போய் உட்காருமா? அட முண்டமே எல்லா இடத்துலயும் ஹெச்டிஎல் இருக்கும், எல்டிஎல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்ல, சளி இருக்கும். என்னது? சளி. அது மட்டுமல்ல, ஓல்டு மெடிசின் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த தின்னு வேகடிக்கப்படாத மாவு, தின்னு செரிமானமாகாத மாவு, தின்னு செரிமானமாகாத மாவும் உள்ள உட்காந்துருக்கும். கொல குளம் பிசு பிசுன்னு உட்காந்துருக்கும். அதெல்லாம் சேர்த்துதான் ஆளை முடிக்கிறது. அதெல்லாம் சேர்ந்துதான்.
காலை முடியும்.
இப்ப நாம என்ன பண்றோம், அது தினம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டே வர்றோம். பட்டினி போடாம அந்த தினம் கொஞ்சம் அவ்வப்போது படுகின்ற விஷயத்தை அவ்வப்போ 2 மணி நேரம் ஓய்வு கொடுக்குறோம், 5 மணி நேரம் ஓய்வு உடனே ஒரு உணவை பார்த்து கீழே இறக்கி விடுறோம். அப்ப அது தொண்டையிலிருந்து இறப்பையிலிருந்து பெருங்குடல் இறுதி வரைக்கும் தள்ளி விடுறோம். இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா இறக்கிட்டு வர்றோம். பல்லு விளக்குறீங்க, இப்ப தொண்டைக்கு கீழே படிக்கிற விஷயத்தை அதை காலை எந்திரிச்சு நான் சாப்பிட சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, லேசா தண்ணி சேர்த்து ஒரு லெமன் டீ மாதிரி அப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு கொஞ்சம் இனிப்பு போட்டு, எலுமிச்சம்பழம் கூட இல்லைன்னு வச்சுக்கோங்க, உடனே பயப்பட தேவையில்லை. உடனே கருப்பட்டி எடுத்து நல்லா ஒரு 50 கிராம் கருப்பு நல்லா மென்று சாப்பிட்டு டக்குன்னு இறக்கி விடணும். அதுக்கு தான் அவசரத்துக்கு சில உணவுகள் வாங்கி வைக்க சொன்னேன். ஒரு அரை கிலோ கால் கிலோ வாங்கி வச்சுக்கணும். தேன் வாங்கி வச்சுக்கலாம், பனங்கற்கண்டு வச்சுக்கலாம், அப்புறம் குறைஞ்சபட்சம் நாட்டு சர்க்கரை, சுத்தமான நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுக்கலாம், அல்லது வேறு அச்சு வெல்லம் இருந்தால் வாங்கி வச்சுக்கலாம். எல்லாம் ஒரு 100 கிராம் இருந்தால் வாங்கி வச்சுக்கலாம். நான் ஏதோ ஒன்று சொல்லுவேன், எது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
டக்குன்னு அவசரத்துக்கு எலுமிச்சை பழம் வச்சிருக்கலாம். அப்புறம் காய்கறி எல்லாமே வச்சுக்கலாம். நீங்க நாளைக்கு நெய் கூட போட்டு சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. உடனே நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வரும், புடலங்காய் அதெல்லாம் ரைட்டு.
ஆ.
நொறுங்க தின உனக்கு தானுங்க கொலஸ்ட்ரால் புடலங்காய் வரும். நாம சுவைக்காக லூபரி இப்ப நெய் நாளைக்கு கூட நெய் தோசை கூட போட்டு சாப்பிடலாம். நல்லா வெங்காயத்தை நல்லா போட்டு நாளைக்கு அரை கிலோ வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டு தாளிச்சு விட்டு ஒரு தோசை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா முருவலாக மணமணம் போட்டு இந்த தாளிச்சு வச்ச வெங்காயத்துக்கு மேலே போட்டு கொஞ்சம் இட்லி பொடி மேலே தூவிட்டு அப்படியே மொறு மொறு அப்படியே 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 இது வடிவேல் ஒரு படத்தை சொல்ல மாதிரி அப்படியே பொத்துனாப்புல அப்படி உள் சைடா அப்புறம் வெளி சைடா அப்படியே வெங்காயத்தை தூவி போட்டு அப்படியே மொறு மொறு அப்படியே பொத்துனா அந்த மாதிரி சாப்பிடலாம். ஒன்றும் பண்ணாது. சரியா? மீண்டும் பேர் நன்றி. ம்.
சரி, 8 மணிக்கு வரேன்.
வாங்க.